கேட்டு வேற பொண்ணு போயா?
நாமையா வேலை போடுவோம். ஜேசிபி போனோம்னா அவன் வந்து பிடிங்கி போட்டு போறான். ஏய், அம்மாவும் பயிர் கேட்டுங்களா?
ஐயா ஐம்பது.
ஒன்பது
அவன் பையன் கேட்டா
அவன் சொன்னா பயிர் போங்க. நீ ஒருத்தன் நோக்கம். ஏய், நாங்க யார் தெரியுமா?
யார் ஐயா நீங்கள்?
இந்த சுற்று வட்டாரத்தில் நாங்க உதவாங்காத இடமே கிடையாது. இன்னைக்கு இங்க வந்து வாங்கி போட்டு நேற்றுக்கு செங்கல் பட்டு பட்டால குறிக்காத்தால அத்துக்கு உதவாங்க வந்தோம். நேற்று குறிக்காத்தாரு
தயவு செஞ்சு அதை சொல்லாதடான்ற. டேய் டேய் டேய், எத்தனை பாட்டு எம்ஜிஆர் பாட்டு போச்சு, உலக பிறந்து போச்சு, நாடக போட்டு போச்சு. ஐயா உங்க ஊர்ல நாடகத்தை வந்து நீங்க அப்படிதான் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. சரி ஒரு சரியா போட்டு சொல்றீங்க ஐயா, நாங்கெல்லாம் போறது மாதிரி போறோம். நீங்க சொல்லுங்க ஐயா.
என்ன வேலை வண்டி கடவுளே இது.
கண்டிப்பா பாடணும்.
எல்லாம் அப்படியே நேற்று.
டேய் டேய், ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா செய்ய முடியல.
ஏய், ஆமா,
உனக்கு இங்க வேலையே இல்லை. ஒரு வாரம் உனக்கு கொடுக்குறேன், ஒரு வாரம் உனக்கு கொடுக்குறேன்.
ஒரு வாரம்
இந்த பக்கம்
நாங்க வந்து
அதிசாய நேரம் ஆகிட்டது. தன்னை தன்னை இந்த நீரோடை பகுதிக்கு வரலாமா? அதுவும் காலை கெட்டு போயிருக்கிறது. யாரையாவது துறைக்கு அழைத்துக் கொண்டுதான் ஒரு பெண்ணாக பட்டவனுக்கு போல நீரோடை பகுதிக்கு வர வேண்டும்.
ஐயா, இல்லத்தில் உணவு சமைக்க நீர் இல்லாத காரணத்தால் நேர காலம் பார்க்காம நீர் எடுத்து செல்ல வந்தேன் ஐயா.
இருந்தாலும் யாரையாவது துறைக்கு அழைத்து வர வேண்டும் அல்லவா? சரி போகட்டும். நான் வரும்பொழுது அழகான குரலோசை ஒன்று கேட்டது. அந்த நாவிலிருக்கும் நாவத்திற்கு சொந்தக்காரி நீயா? எனக்கு சந்தேகம். அது நீயா?
ஐயா, அது என்னுடைய குரல் ஓசை தான் ஐயா.
அழகான குரல், அற்புதமான குரல். ஆமா, நீ யார், எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா, நான் இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள். என்னுடைய பேரு ஆனந்தி.
உன்னுடைய பேர் ஆனந்தியா?
ஆமா ஐயா.
சபா சபா, அழகான பெயர், அற்புதமான பெயர். ஆமா, நான் யார் உனக்கு தெரியுமா?
யார் எனக்கு தெரியலையே ஐயா.
நானோ இந்நாட்டு இளவரசர். என்னுடைய பெயர் தான் ஆனந்த்.
இளவரசி
பார்த்தாயா, பெயர் போட்டு எப்படி இருக்கின்றேன். உன்னை போன்று ஒரு குரல் வலிமை மிக்கவளைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று என் மனதில் நான் மனப்பட்டு கிட்டிருக்கேன். நீ சரி என்று உரைத்தால் என் தந்தை என் முன்னோடு வந்து உன் கழுத்துல மூன்று முடிச்சு தாலி கட்டி என்னுடைய அரண்மனைக்கே உன்னை இளவரசி ஆக்கிறார்.
போன நிறுத்துங்க இளவரசி. ஏணி வைத்தாலும் எட்டாத உயரத்தில் எங்க இருக்கீங்க? நானே ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர். ஒரு போதும் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. வந்தவை பார்த்து நீங்க பரவாயில்ல, நானும் போய்.
ஆனந்தி, உன் பெயர் ஆனந்தி, என் பெயர் ஆனந்தன். என் பெயர் ஆனந்தன், உன் பெயர் ஆனந்தி. பெயர் பொருத்தனை இது போன்ற பொருத்தம் எவருக்குமே இருக்காது. ஆகையால சொல்வதற்கு எவருக்குமே கிடைக்காத வாய்ப்பு, எவருக்குமே கிடைக்காத வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் போது சொல்வதற்கு ஒரே
ஹலோ, ஹலோ, யார் பேசுறது? நீ தான் பேசுறியா? இங்க நான் தான் பேசுறேன். என்னாச்சு? எப்பா? இப்பயா? ஐயோ இப்பதான் மாடு கண்ணு போட்டுச்சா? கடாவா பட்டியா? இடாரி போட்டுக்கிட்டா? நீ என்ன பண்ற? பாலை கறந்து நான் காலையில் வந்து காசிக்கிறேன். பாலை கறந்து சும்மா இருக்கிற பால் கெட்டு போயிடும். பால் எனக்கு மத்த பிரிஞ்சு அப்பதான் பால் நல்லா இருக்கும். வச்சுட்டுமா? பாய், I love you.
டேய், இப்ப கடைசியா பாய் I love you ஒரு கிஸ் கொடுத்து யார் கொடுத்தா?
எங்க ஆயாக்கு
ஓ, எனக்கு கூட விட மாட்டேடா.
எங்க தாத்தா செத்துட்டாரு, எங்க ஆயாவை நான் வச்சுக்கிறேன்.
டேய், தாத்தா இறந்துட்டாரு, ஆயாவா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் பத்து ரூபா பாத்துங்க.
சரி,
வீட்டுல மாடு கண்ணு போட்டுச்சான். நான் நாடகத்துக்கு கிளம்பும் போது அப்பதான் கண்ணு தலை மட்டும் வெளியே வந்துச்சு. நான் வந்ததுக்கப்புறம் ஜேசிபி போன் பண்ணி வர வச்சு நடுவுக்கு கவுரு போட்டு வெளியே வச்சுக்கிறாங்க.
வெளியே வந்தது. அந்த கண்ணுக்குட்டி உயிரோடு இருந்தா இல்லையா?
நல்லா பால் குடிச்சிங்களா? எங்க ஆயா போன் வச்சுப்பாரு, உள்ள டவர் கிடைக்கல. இங்க வந்து சிக்னல் லீக் ஆகுது.
எங்க இங்க வீக்கு
இந்த சிக்னல் லீக்கா? இங்க வந்து சிக்னல் சூப்பரா கிடைக்குது. ஆயா டவர் இசி, அதே டவர் இசி. வேலை சரியா?
அங்கதான் ஜியோ கம்பம் விட போறாங்க. ஆமா, எங்க இதே கெடுக்கிறா போடா.
வேலை சரியா?
ஆமாடா. டேய், இந்த பக்கம் உன்னை வரவேணாம் தான் சொன்னேன்.
அதுதான் அந்த பக்கம் வந்து அதுதான் சுத்திட்டு வர
ஒருவேளை அந்த பக்கம் வரவேணா. டேய், இந்த இரண்டு பக்கம் உனக்கு வேலை இல்லை.
வேலை இல்லையா? என்ன அனுப்பிச்சுட்டு நான் போறேன்.
அவங்க இங்கிட்டு போடா. நான் வெங்காயம் வெட்ட போறேன்.
நான் தோல் உரிச்சு கொடுக்கணும். நீயே உரிச்சு நீயே வெட்டா கண்ணு எரியும். நான் உரிச்சு கொடுத்தேன் வெட்டிங்க இருக்கு பாட்டுன்னு.
டேய், நான் உட்காந்து சப்பாத்திக்கு மாவு பேசி போறேன்.
நான் தண்ணி ஊத்துற கூட வந்து
டேய், நான் உட்காந்து அம்மனை கும்பிட போறேன்டா.
நான் கற்பனை ஏத்துறேன்.
உன்னை வாரி வச்சிருந்தா தெய்வம்.
மாறி வச்சுக்குமா?
ஆமா,
ஏய் வா.
போட போட போட.
பாருமா, அழகான பேர் கொடுத்துருக்குது. சரி, ஏன் என்ன திருமணம் சந்திக்க மாட்டேன்னு காரணம்?
இளவரசே, என்னுடைய அத்தை மகன் சக்கரை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். அதற்காக வேறு எவரும் என் மனதில் இடமில்லை.
அத்தை மகன் சங்கர திருமணம் சந்திக்க போறியா?
ஆமா இளவரசே.
ஓ, காதலே லவ். ஆகையால திருமணம் சந்திக்க வருக்கிறேன்.
ஆமா,
ஒருவேளை சங்கரை பார்க்காம இருந்தா என்ன திருமணம் சந்திக்க சம்மதிச்சிருப்பேன்.
முடியாது
அப்படி முடியாது. இப்ப என்ன திருமணம் சந்திக்க முடியுமா முடியாதா?
முடியாது இளவரசே.
சரிமா, அது சாயங்காலம் வந்துட்டது. நீ இங்கிருந்து போகணும், நான் இங்கிருந்து போகணும். ஒன்றும் இல்ல, ஒன்னே ஒண்ணுதான் கேட்க போறேன். என்னை கற்றெடுத்து ஒரே ஒரு
போது நிறுத்து இளவரசே. என்னை வார்த்தை கூறிவிட்டீர்கள். நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவள். அதற்காக முத்தத்தை கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா?
ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு இளவரசர் தவறான பாதையில் செல்லாத இளவரசே, வந்தவை பார்த்து புறப்பட நான் முடியாது,
உண்மைதான். ஒன்னே ஒண்ணு கொடுக்கிறதுக்கு முடியல. சோலை வரமண்டு கொத்தவைக்கு பூச்சண்டு கண்ணியால உன்னை கனி எடுத்து புசிக்க வந்திருக்கிற கற்றெடுத்து ஒரு முத்தம் தந்து விட்டால் குளிர் சுத்தம்.
என்னால் முடியாது, முடியாது.
இன்பமே பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
அஞ்சலை வேண்டுமோ நெஞ்சலை போதுமே,
நெஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, ஓவியம் தானே காலை பூமுதானே, கையில ஓவியம் தானே காலை பூமுதானே, கையோடு
மல்லிகை
மல்லிகை தோட்டமோ கூட்டமோ மாமலை வேண்டுதையாடும் வாழ்வில் பூக்கள் மாமலை வேண்டுதையாடும் வாழ்வில் பூக்கள் ஆடிய வாசல் ஆடிய தோரணம். சுவாமி, நீங்க யார் சுவாமி?
ஜும் ஜும் சுபாஷ் ஜம் ஜம் சமர்.
சுவாமி, எனக்காக காட்சி கொடுக்க வந்த தெய்வமே, நீங்க யார் சுவாமி?
நான் தான் நான்கு அக்கள்.
நான் முக கடவுள் என்றால் படைத்த பிரம்மதேவனை சேரும்.
ஆமா,
நான்கு முகத்தோடு இருக்க வேண்டிய நீங்கள் ஒரு முகத்தோடு வந்த காரணம்
ரெண்டு மூணு பயிற்சி அதை கொடுத்துக்கிறேன்.
பெயிண்ட் அடிப்போம்,
ஒரு மூணு செங்கல் பாட்டு படிச்சாலும் காட்சிகள், ஒரு மூணு காட்சி அளிக்கிறது.
காட்சி அடிக்குது.
ஜும் ஜும் சுபாஷ் ஜம் ஜம்
சாமி, இருந்தாலும் இந்த பெண்ணின் பெயர் ஆனந்தி, என்னுடைய பெயர் ஆனந்தி. எத்தனை முறை எடுத்திருந்தாலும் இந்த பெண்ணுக்கு மீறி ஒரு சிறு காதலும் வரமாட்டாங்க. நீங்க தான் எப்படியாவது காதல் வரவைக்கணும் சுவாமி.
அதே பாலகா எட்டப்போ எட்டப்போ அடி பாலகி கிட்டவா கிட்டவா.
சுவாமி
சுவாமிக்கு பெண்கள் தான் பிடிக்கும். ஏய், என்ன சாமி தடவுற? அடே பாலகா, இந்த பெண்ணிற்கு உன் மீது காதல் வரணும்.
சுவாமி, ஆ ஆ ஆ ஆ
ராத்திரி ஒரு மணிக்கு தன்ன தனிமையில உடம்புல ஒருத்தர் இல்லாம யாருக்கு அனுப்பு அப்படி அனுப்புறேன்னா
சாமி.
ஆ என்னத்தா?
முதல்ல புளிப்பு வேப்பலை, ரெண்டாவது கசக்கு எலுமிச்சம் வைப்பு, மூன்றாவது அடிப்பு வேப்பலையால அடிப்பு, நாலாவது புறப்பு உஷார விட்டுரு ஜும் ஜும் ஜுமா ஜம் ஜம் ஜுமா.
ஓஹோ, ஐயோ சாமி, ஓஹோ, ஆ ஆ ஆ. சுவாமி, ஒரே ஒரு வார்த்தையில காதல் வரணும்.
ஏய்
அது என்னை போன்ற காதலர்களுக்கு பயன்படணும்.
அதே பாலகா, நான் சொல்ற மந்திரத்தை தண்ணி கடையில் உட்காந்துக்கிறேன் நூத்தி எட்டு முறை மூச்சு விடாம சொன்ன அதுவும் இருக்கும்.
அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லுங்க. மந்திரத்தை நான் இருக்கிறதா போறதா? சரிங்க சாமி, எப்படியோ காதல் வந்தா எனக்கு அதுவே போதும். நீங்க சொல்லுங்க சாமி, நான் நோட் பண்றேன், எழுதிக்கிறேன்.
சொல்லட்டுமா? ஏய் இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு ஏன் வீட்டு நாடா பியூட்டி குயினு சொல்றா சொல்றா வச்சா ஏய் எந்த கொதிக்க எந்த கொதிக்க ஏய் மாமியா எந்த கொதிக்க எந்த கொதிக்க அதே பாலகா சாமி மலையாற போற ஏறி போற சொல்லு.
சுவாமி, மலையாளத்துக்கு ஏனியா சாமி? நாட்டாம என்று சொல்லுகிறார், இங்க எடுத்துட்டு வர்றாங்களா? இருந்தாலும் ஒரு பிரம்மச்சாரம் வந்திருக்கீங்க. படைக்கிற பிரம்மச்சாரம் வந்ததால உங்களை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களை அமர செய்து ஒரு பால் அபிஷேகம் செய்யலாம்னு ஆசைப்படுறேன். எனக்கு அமருங்க சாமி.
இன்னைக்குதான் செய்யலாமா?
இல்ல சாமி, அமருங்க. அமர்ந்து பால் அபிஷேகம் செஞ்சா நல்லா.
கண்டுபிடிச்சிட்டானுங்களா?
சாமி,
ஏய்
இது என்ன சாமி மணிமகுடம் கூட திருப்பி போட்டிருக்கீங்க?
மக்களுக்கு காட்சி கொடுக்கணும். அர்ஜென்ட்ல திருப்பி போட்டாந்துங்க.
என்ன சாமி கூலிங் கிளாஸ்?
வெயில் ஜாஸ்தி ஆகுது, சாமி கண்ணு பூசாத.
பிரம்மதேவருக்கே கண்ணு கூசுது.
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்கியாந்துக்கிறேன். போயிட்டு வந்தா இருநூறு ரூபாய் ஆக்கி போடுறாங்க.
அப்படியா? இது என்ன சாமி இவ்வளவு பெருசா இருக்குது?
மக்கள் காட்சி கொடுக்கணும்.
அதெல்லாம் காட்சி கொடுப்பாரு. பால் அபிஷேகம் செய்யும் போது இவையெல்லாம் தலைவரா இருக்கும்.
ஏய்
இது அகற்றி இருந்தா தான் இன்னும் சிறப்பான அபிஷேகம் நடக்கும். அது
முடிஞ்சு போச்சு, கண்டுபிடிச்சிட்டானுங்க. இன்னைக்கு தொலைக்க போறாங்க.
இவர்தான் நான்கு முக கடவுள் பிரம்மதேவா. என்னடே, நான்கு முகத்தோடு இருக்க வேண்டியவர் ஒரு முகத்தோடு ஏன் வந்து கேட்டா ரெண்டு மூஞ்சி பெயிண்ட் அடிச்சுட்டான். ஒரு மூஞ்சி என்ன மேயுது?
செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி எதுக்கு மாதிரி எங்க பிளாக்கள் இருந்தா கண்டுபிடிச்சு வாங்க சொல்லுங்க.
எதுக்கு? அதுக்காக டேய், நான் அதை கூட மன்னிச்சிருடா. அடே பாலகா எட்ட போ, அடி பாலகி கிட்டவா கிட்டவா கூப்பிட்டு போறேன், அங்கதான் நிக்கிறீங்க.
சுவாமிக்கு பெண்கள் தான்.
டேய், அதையும் நான் விட்டுருந்தேன். டேய் ஏண்டா என்ன வந்த உடனே ஜும் ஜும் ஜுமாக்கா ஜம் ஜம் ஜமாக்கா அப்படின்னா
அது மந்திரம் ஏறி உட்காந்து கண்டுபிடிச்சாரு.
ஏறிக்கிறதுல உட்காந்து அதை கூட நான் மன்னிச்சிருந்தா. காதல் வரணும்னா ராத்திரி ஒரு மணிக்கு உடம்புல ஒட்டு துணி இல்லாம என் கோயிலுக்கு அனுப்புன்னு சொன்ன போறீங்களா? அங்கதான் பிரம்மதேவர் இருக்கிறது. டேய், ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்த போறான். இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒய்டா.
அப்படி இல்லை. இந்த இந்த ஊட்டி அப்படி போய் ஏன் வாங்க வாங்க தூக்கி மீனு. ஏ ரொம்ப மதிப்பு ரொம்ப மதிப்பு. உன் மாமியாருக்கு ரொம்ப மதிப்பு. யார் ஆசையா இல்லையா?
எங்கடா நீ தான் கெடுத்துட்டேடா பாவி.
நான் சொல்லி கொடுத்தோம் பண்ணியா இல்லையா?
நீ எங்கடா என்ன சொன்ன?
நீ உட்கார் சொல்லிட்டாரு கத்துடா. உட்கார் உட்கார் உட்கார். போனஸ்ல வீடு எடுத்துக்க.
இல்லடா அப்படியே டேட்டா சார்.
கம்பன் காணாத காவியம் எவனோ போக மாட்டான், போறனும் போக மாட்டான். கம்மத்தான் உட்காராங்க.
சரி சரி
கம்பன் காணாத காவியம் காலத்தில் எழுதாத ஓவியம்.
சபாஷ், சூப்பர்டா.
அது கேள்வி ஏன் காஷ்மீர் ரோஜா, ஏன் ஊட்டி ஆப்பிள், கூடையில கேரட், திரும்பி பார்த்தா சூப்பர் பேஸ்கெட். ஏய் பட்டா மூச்சடி நீ பட்டா மூச்சடி, பட்டா மூச்சடி ஏன் பட்டா மூச்சடி. பல பல இருக்கும் பவள கண்ணாடி பக்குவமா வந்துக்கிறிய மாமா முன்னாடி. அழகே அழகே என் மனசுல போனா
ஆமா
சம்பளமே சாப்பிடுறாங்க, சம்பளமே சாப்பிடுறான்.
சூப்பருமே. ஏய், ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம்.
டெய்லி இருந்தா பண்ணுவது சம்பளமே வராது.
உன்னை போல ஒரு ஆள் தானே என் கம்பெனிக்கு தேடிக்கிட்டு இருக்கிறா. டேய்
பண்ணது பார்த்தே இல்லையா?
பார்த்து அப்படியே பண்ணா
அதே மாதிரியே பண்ற. உன்னால முடியலன்னு கூப்பிடு, நான் வந்து சுத்தி மாத்திக்கிறேன்.
இல்லையா, நீங்களே இதை நிறைவு பண்ணிட்டீங்கன்னா என்ன வசதியா போயிடும்.
இல்ல இல்ல நீ ஏய் ஐம்பது ரூபா பாப்பா வாடி வாடி, அது தப்பா வாடி தப்பா.
டேய், அம்மா வரமாட்டேன்.
சர்க்கரை பல்லெல்லாம் மழை சின்னவா
சர்க்கரை பல்லலா மழை சின்னவா.
எங்கே ராகந்த நாடகம் எங்கே? எங்கே ராகந்த நாடகம் எங்கே? தேவன் பாத்திரம் எங்கே? ஓடி தாங்கள் தேவரை போல நீ ஒரு நாடு எங்கே? எங்கே வர முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது. சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், காதல் எண்ணங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னவே கொண்ட லீலைகள். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னவே கொண்ட லீலைகள். அகபாத எண்ணங்கள் உங்கள் சொந்தங்கள், அகபாத எண்ணங்கள் உங்கள் சொந்தங்கள்.
ஏ புத்தி கட்ட மூணுல உனக்கு முத்த ஒரு கேட வந்தவை பார்த்துட்டு போட நாயே.
சத்தியமா இவ்வளவு நேரம் நான் சோதிச்சுதான் பார்த்தேன். நமது தமிழ்நாட்டு பெண்களுக்கு கற்பு என்பது கண்ணாடி போல. அப்பேற்பட்ட கற்பு நிலையை கண்ணாடி போல பாதுகாப்போம் பற்றுடன் பயமத்தியும் பார்த்துப்போம். அது போல உன்னுடைய கற்பு நிலை எப்படி இருக்குன்னு சோதிச்சுதான் பார்த்தோம். ஆனா நான் இன்னவர் என்று தெரிந்தோம், இனியவர் என்று தெரிந்தோம், என்ன பார்த்து போடாத தகராறு வருமாடி உனக்கு. ஏடி அந்த மகாபாரதத்துல அந்த வைக்கண்ணி திரௌபதா கைத்தட்டு நகர்த்தினா அவ ஆடை வைத்த சேலை களையப்பட்டது, அவ அங்கத்தில் இருக்க சேலையே களையப்பட்டது.
அதான் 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 நீ பொலி உருவு, நான் ஜாக்கெட் உருவு, நீ பாலாடி உருவு.
பாடத்தை கற்றுக்கொண்டா ஏடா ஒரு வச்சனமான தவறு பார்த்து அவன் மேல கைட்டு நினைச்சான்.
நீ தானே உருவு சொன்ன. ஏய்
ஒரு இளவரசன் தெரிந்தும் இவன் மேல கைட்டு நினைச்சான்.
பாரு,
இவன் சும்மா விடலாம்டா?
உன்னை போடான்னு சொன்னா கூட பரவாயில்ல, என்ன சொன்னா பாரு போடாது.
ஏய் போடா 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 போடா.
அவளை வெளியே வாங்கின வாங்கி பாப்பாரு இப்போ.
ஏய் சும்மா பட்டு மேல இருக்க, கரத்திலே இருப்பது சாட்டை, இதை கொண்டு ஆடுவேன் உன்னை வேட்டை, இறுதியில உரிய உனது தோல் பற்ற எப்படி வசதி
ஏய்
முடியாது.
முடியாது.
வந்தவை பார்த்து போடா.
மயிலே மயிலே போட்டு அப்புறமடா
அது எப்படி பாரு, மயில் தான் தமிழ் தெரியாது, நம்ம தான் கழட்டி போடணும்.
என்ன திமிரு இருக்கா? ஏய் ஒரே முத்தம் முத்தா மொத்தமா வந்து பார்த்து போலாம்.
சரி.
எப்படி வசதி?
கொடுக்க முடியாதுடா, முடியாதுடா.
அதுக்கு நம்ம எவ்வளவு
இது முறைதானா? என்னை அடிப்பது வதைப்பது உனக்கே சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடிதானா? இது மேகமங்கள் யாரோ காணோம். மேக போகும் மேகம் எல்லாம் கட்டி கட்டி வாடாதோ, என்னை பார்த்து அவைகள் எல்லாம் கட்டுப்பட்டு ஓடாதோ. இப்படி நான் இருக்க உன்னிடத்தில் நான் இருப்பதில்லை, உன் கேட்பதில்லை. கன்னி பொண்ணு கண்களிலே கண்ணீர் பார்த்தாயா? படபடக்கோ நெஞ்சுக்குள்ளே பட்டாம்பூச்சி கேட்டாய், இதை கேட்டாயா?
ஏகப்பட்ட சந்தோஷம். ஐயோ, என்ன செய்ய முருகானா.
ஏய், நான் உரத்துக்கு தான் வந்துக்கிறோம்.
விட்டு விடுவேன் இளவரசி.
விடணுமா? பொறுமையா.
எம்மா நேரம் ஆக போகுது. ஒரு ஆப்பு எம்மா நேரம் கெஞ்சிக்க வரமாட்டான்.
ஏய்
காலையில வந்து பசங்க யார பண்ணி வந்து எப்பா கட்டிக்கிறேன் வந்து சப்போர்ட் போறியா நீ?
ஏண்டியா யாரு சப்போர்ட்டா?
என்ன சப்போர்ட் போறீங்க? ஏய்,
சப்போர்ட் ஆவா?
என்னுடைய அம்மா
ஆமாவா?
அம்மா பாருங்களம்மா, என்ன கொடுமை நடக்குது.
ஆடா ஆடா ஆடா.
அப்ப
ஏய் ஏய் விட்டுல ஏய்
என்னை விட்டு விடுங்கள் இளவரசி, என்னை விட்டு விடுங்கள் இளவரசி.
இப்ப இவ்வளவு நேரம் கதறிய கத்துறிய, உன்னை காப்பாத்துக்கு யாரு வருவா?
ஐயா, நான் வணங்கும் தெய்வம் தூமில் இருப்பார், திரும்பில் இருப்பார், உன்னில் இருப்பார், என்னில் இருப்பார். நான் வணங்கும் மாரியம்மனை வந்து என்னை காப்பாற்ற வருவார்,
யாரு இப்ப இந்த அம்மன் வந்து காப்பாத்துவா? இந்த அம்மா பேருனாமா?
என்னை காப்பாற்ற வருவார்
இந்த அம்மா பேருனாமா?
மாரி.
மாரியம்மா தானா? சரிதான் சொல்றா. ஏடி இப்ப இந்த மாரியாத்தா வந்து காப்பாத்துவாடா?
மாரியாத்தா வந்து இப்ப அங்க இறங்கி வந்து காப்பாத்துவாங்க.
நான் வணங்கும் தெய்வம் என்னை காப்பாற்ற வருவார்.
நானே சாமி கீழே விடுவான்னு டைட்டா கவுர் போட்டு கட்டி வச்சு எப்படி இறங்கி வருவாங்க?
டேய் ஏண்டா இப்போ வார்த்தா மாரியாத்தா வந்து காப்பாத்துவாடா?
எப்படி இறங்கி வருவாங்க? ஏய்,
இவன் தெய்வம், இவன் தெய்வம் காப்பாத்துவான்.
என்னுடைய தாய்
ஏய், இவன் கணவன் ஈஸ்வரன் எப்பேற்பட்டோடி?
எப்பேற்பட்ட
கடமையை கண்ணியவன கருதி கடமையை ஒழுங்கா செய்ய வந்த யமன கால இருக்கான. ஈஸ்வரன், ஹேய் ஈஸ்வரன் அவன் அடி ஹேய், கன்னி பெண்கள் குளித்திருக்கும் போது ஆடைகள் திருடி ஓடான கண்ணன் அவன். தன்னுடைய குரு என்று தெரிந்திருந்த குருவின் மனைவி மீது ஆசைப்பட்டன இந்திரா அவன் ஆண்டவன். தான் படித்த பெண் ஊரை சென்று பாராமல் கற்பழிக்க சொன்ன பிரம்மதேவா அவன் ஆண்டவன். தாயை போல தார வேண்டும் என்று நடு தெருவில் உட்கார்ந்த விநாயகர் அவன் ஆண்டவன். இப்பேற்பட்ட ஆண்டவெல்லாம் வந்து உன்னை காப்பாற்றுவாங்களா? டேய், எவனுமே ஆண்டவனடி, மனசாட்சி மட்டும் தான் ஆண்டவன். என்ன திமிரு கொடுக்க வர முடியுமா? முடியாது முடியாது எனக்கு கிடைக்காத நீ வேற ஒருவனுக்கு போய் கிடைச்சாலும்
முடியாது முடியாது.
வண்டிய குமிழி தான் அனுப்பணும்.
வேண்டாம் இளவரசி.
உன் மூத்திரத்தை கொண்டு வந்து
வர முடியாதா?
முடியாது இளவரசி.
ஓரடி என்றைக்கு இருந்தாலும் உனக்கு நானே, இரண்டடி என்னை எதிர்த்தே பேச, மூன்றடி எனக்கு ஒரே ஒரு முத்தம், நான்கடி நானும் இவ்வளவு நேரம் கெஞ்சினேன், ஐந்தடி ஐயம் இல்லாத வாய்ப்பு, ஆறடி எனக்கு தகுந்த பதிலை கூறு, ஏழு அடி எட்டி உதைப்பேன், எட்டு அடி அடக்குவேன் உனது கொட்டமடி, ஒன்பது அடி ஓங்கி உதைப்பேன், பத்தடி உன் கற்பே எனக்கு சொல்லு.
வாடி வா. கருப்பாயிட்டு நீ கருப்பாயிட்டு பாதுகாப்பு அப்படியே மடிக்கு.
டேய், ஓ பாதுகாப்பே. ஏய்,
வா.
ஐயோ ஐயோ ஐயோ, இவன் வர வைக்க பொருள் வரானே. டேய் அறிவு, டேய் அறிவு, டேய் டேய் அறிவு, என்னடா ஆச்சு?
அம்மா சொன்ன புடுங்குடா,
என்ன
சொன்ன புடுங்குதுடா.
புரியுதா? ஏண்டா அதெல்லாம் அமாம் சோப்போட போட்டு தேய்ச்சி தேய்ச்சி குளிக்கிறது.
ஊரா மூட்டு போன வைக்கி பார்த்துமா கல்யாணம் கழிச்சுட்டாங்க. கோயில போன வைக்கி போன கதரா கதரா கற்பழிச்சுட்டான். எனக்கு ஒரு அவுட்டு கொடுக்கணும்.
ஏய், அந்த பொண்ணை பார்த்தது மட்டும்தான் ஞாபகத்துக்கு இருக்கு. ஆனா இப்பேற்பட்ட தவறு செஞ்சாலும் எனக்கு உண்மையிலே தெரியலடா.
நீ தான் செஞ்ச வைக்கி போன வேலைக்கு பார்த்தேன்.
டேய் பாவி, இளமையின் வேகம் காதலின் தாகம் எப்படியோ தவறு நடந்துச்சு. ஏண்டா நான் தான் நிலைமை தவறு இது போல தவறு செய்றேன், நீ தடுத்து நிறுத்திருக்கலாம்ல.
எங்கிருந்து தடுத்து வந்துதான் நூத்தி நாற்பது பாட்டில் பையன் தத்து ஆட்சி நேராக அங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்தேன்.
டேய் டேய் அறிவு, இது கையில கால நினைச்சு கேட்கிறதா?
தள்ளி மாட்டா தள்ளி மா வெக்கி போடுங்க தள்ளி போவ ஏறி கை தள்ளி மாட்டா வெக்கி போட சொன்னா குடுங்குதுடா.
ஏய், இது மட்டும் நாட்டு மக்களுக்கும் என்னை பெற்றெடுத்த தந்தைக்கும் தெரிஞ்சா என் உயிரே போயிடுடா.
அவன்.